தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. அறிவியல் எட்டாம் வகுப்பு. பதினொன்று. காற்று. இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துக்களை காண்போம். காற்றில் ஆக்சிஜன் இருபது புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதமும், நைட்ரஜன் எழுபத்தெட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதமும், கார்பன் டை ஆக்சைடு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதமும், ஆர்கான் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மூன்று சதவீதமும் உள்ளது. வளிமண்டலத்தில் அடிவளி, அடுக்குவளி, இடைவளி, அயனி மண்டலம், புறவளி மண்டலம் என ஐந்து அடுக்குகள் உள்ளன. ஆக்சிஜனை கண்டறிந்தோர் கார்ல் வில்கம் ஷீலே மற்றும் ஜோசப் பிரீஸ்ட்லி. கிரேக்க மொழியில் ஆக்சிஜன்ஸ் என்றால் அமில உருவாக்கி என்று பொருள். ஆக்சிஜனுக்கு பெயரிட்டவர் லவாய்ஷியர். ஆக்சிஜனுக்கு நெருப்பு காற்று, அத்தியாவசியமான உயிர் என்ற வேறு பெயர்களும் வழங்கப்பட்டன. ஹைட்ரஜன், ஹீலியத்திற்கு அடுத்தபடியாக அண்டத்தில் அதிகம் காணப்படும் தனிமம் ஆக்சிஜன். வளிமண்டலத்தின் மேலடுக்கில் ஆக்சிஜன் ஓசோன் எனப்படும் மூவணு மூலக்கூறாக உள்ளது. ஆக்சிஜன் அதிக அழுத்தம் மற்றும் குறைந்த வெப்பநிலைக்கு உட்படுத்தும் போது திரவமாகிறது. ஆக்சிஜன் நைட்ரஜனை விட இரு மடங்கு நீரில் கரையும். ஆக்சிஜன் பாஸ்பரசுடன் வினைபுரிந்து மூச்சடைக்கும் நெடியுடன் கூடிய பாஸ்பரஸ் பென்டாக்சைடு உருவாகிறது. ஆக்சிஜன் உலோகங்களுடன் வினை புரிந்து உலோக ஆக்சைடு உருவாகிறது. ஆக்சிஜன் அலோகங்களுடன் வினை புரிந்து அலோக ஆக்சைடு உருவாகிறது. ஆக்சிஜன் ஹைட்ரோ கார்பன்களுடன் வினை புரிந்து கார்பன் டை ஆக்சைடும் நீராவியும் உருவாகிறது. துரு என்பது நீரேறிய இரும்பு இரண்டு ஆக்சைடு ஆகும். உயிரினங்கள் சுவாசிக்க ஆக்சிஜன் பயன்படுகிறது. செயற்கை சுவாசத்திலும் ஆக்சிஜன் பயன்படுகிறது. ஆக்சி அசிட்டிலின் கலவை வெல்டிங்கில் பயன்படுகிறது. எஃகில் உள்ள மாசை அகற்றவும் ராக்கெட் எரிபொருளாகவும் ஆக்சிஜன் பயன்படுகிறது. மெத்தனால், அமோனியா தயாரிக்கவும் உயிரினங்கள் சுவாசிக்கவும் ஆக்சிஜன் பயன்படுகிறது. கார்ல் வில்கம் ஷீலே என்பவர் காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்தெடுத்தார். லவாய்ஷியர் நைட்ரஜனுக்கு அசோட் என பெயரிட்டார். அசோட் என்றால் வாழ்வு இல்லாதது என்பது பொருளாகும். நைட்டர் என்பது பொட்டாசியம் நைட்ரேட்டை குறிக்கும்.
சிலி சால்ட் பீட்டர் என்பது சோடியம் நைட்ரேட் ஆகும். புரதத்தில் காணப்படும் தனிமம் நைட்ரஜன். இது உயிரினங்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. பாக்டீரியங்கள் நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்துகின்றன. உலோகங்களுடன் நைட்ரஜன் வினை புரிந்து உலோக நைட்ரேட் உருவாகிறது. அலோகங்களுடன் நைட்ரஜன் வினை புரிந்து நைட்ரஜன் சேர்மங்களை தருகிறது. நைட்ரஜன் குளிர்சாதன பெட்டிகளில் குளிர்விப்பானாக, ஹேபர் முறையில் அமோனியா தயாரிக்க, வாகனங்களின் டயர்களில் நிரப்ப, வெடிபொருள் தயாரிக்க பயன்படுகிறது. காற்றேற்றப்பட்ட குளிர்பானங்கள் தயாரிக்க, உலர் பனிக்கட்டி குளிரூட்டியாக, தீ அணைப்பானாக, யூரியா தயாரிக்க, உணவை பதப்படுத்த, சால்வே முறையில் சோடியம் பை கார்பனேட் தயாரிக்க கார்பன் டை ஆக்சைடு பயன்படுகிறது. Carbon dioxide, nitrogen oxide, methane, chloro fluoro carbon ஆகியன பசுமை இல்ல வாயுக்கள் எனப்படுகின்றன. பசுமை இல்ல வாயுக்களின் அளவு அதிகமாகும் போது புவி வெப்பமடைதல் அதிகமாகிறது. உலக வெப்பமயமாதலால் பனிப்பாறைகள் உருகுதல், பவளப்பாறைகள் அழிதல், இயற்கை பேரிடர், தொற்றுநோய் பரவல் போன்றவை ஏற்படுகின்றன. மழை நீரின் பிஹெச் மதிப்பு ஐந்து புள்ளி ஆறு. நைட்ரஜன் மற்றும் சல்பரின் ஆக்சைடுகள் மழை நீரில் கரைந்து அமிலமாக உருவெடுத்து அமில மழை பொழிகிறது. அமில மழையால் விதை முளைத்தல் மற்றும் வளர்ச்சியில் தடை ஏற்படுகிறது. மண்வளம் பாதிக்கப்படுகிறது. கண், தோலில் எரிச்சல் ஏற்படுகிறது. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போம். உலர் பனிக்கட்டி என்பது எது? ஒன்று. திடநிலையில் உள்ள ஆக்சிஜன். இரண்டு. திடநிலையில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு. மூன்று. திடநிலையில் உள்ள நைட்ரஜன். நான்கு. திடநிலையில் உள்ள ஹைட்ரஜன். விடை திடநிலையில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு. கார்பன் மோனாக்சைடினால் ஏற்படும் பிரச்சனை எது? ஒன்று. சுவாச பிரச்சனை. இரண்டு. உலக வெப்பமயமாதல். மூன்று. அமில மழை. நான்கு. வாந்தி. விடை சுவாச பிரச்சனை. இனி இப்பாட பகுதியோடு தொடர்புடைய முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். புவியைச் சுற்றி காற்றின் அடர்த்தி அதிகமாக உள்ள பகுதி எது? ஒன்று. அடி வளிமண்டலம். இரண்டு. அயனி மண்டலம்.
மூன்று புற வளிமண்டலம். நான்கு வளிமண்டலம். விடை அடி வளிமண்டலம். காற்றின் இயக்கம் அதிகம் காணப்படும் வளிமண்டல அடுக்கு இது. ஒன்று அடி வளிமண்டலம், இரண்டு அயனி மண்டலம், மூன்று புற வளிமண்டலம், நான்கு வளிமண்டலம். விடை அடி வளிமண்டலம். இத்துடன் மேலும் இப்பாட பகுதியோடு தொடர்புடைய முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். வானூர்தி பயணிக்கும் வளிமண்டல அடுக்கு இது. ஒன்று அடி வளிமண்டலம், இரண்டு அயனி மண்டலம், மூன்று புற வளிமண்டலம், நான்கு அடுக்கு வளிமண்டலம். விடை அடுக்கு வளிமண்டலம். ஓசோன் படலம் காணப்படும் வளிமண்டல அடுக்கு இது. ஒன்று அடி வளிமண்டலம், இரண்டு அயனி மண்டலம், மூன்று புற வளிமண்டலம், நான்கு அடுக்கு வளிமண்டலம். விடை அடுக்கு வளிமண்டலம். இத்துடன் மேலும் இப்பாட பகுதியோடு தொடர்புடைய முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். ஆக்சிஜனை பற்றிய சரியான கூற்று இது. ஒன்று முழுமையாக எரியும் வாயு. இரண்டு பகுதியளவு எரியும் வாயு. மூன்று எரிதலுக்கு துணை புரியும் வாயு. நான்கு எரிதலுக்கு துணை புரியாத வாயு. விடை எரிதலுக்கு துணை புரியும் வாயு. பொறுத்துக. நைட்ரஜன் உரம், ஆக்சிஜன் தீயணைப்பான், கார்பன் டை ஆக்சைடு சுவாசம், குளோரோ புளூரோ கார்பன் குளிர்பதன பெட்டி. விடை நைட்ரஜன் உரம், ஆக்சிஜன் சுவாசம், கார்பன் டை ஆக்சைடு தீயணைப்பான், குளோரோ புளூரோ கார்பன் குளிர்சாதன பெட்டி. இத்துடன் மேலும் இப்பாட பகுதியோடு தொடர்புடைய முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். காற்று ஒரு கலவை என்பதை சோதனை மூலம் நிரூபித்தவர் யார்? ஒன்று லவாய்ஷியர், இரண்டு ஜோசப் பிரீஸ்ட்லி, மூன்று டேனியல் ரூதர்போர்டு, நான்கு ஷீலே. விடை ஜோசப் பிரீஸ்ட்லி. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்ய சூரிய ஒளி அவசியம் என்பதை நிரூபித்தவர் யார்? ஒன்று லவாய்ஷியர், இரண்டு ஜோசப் பிரீஸ்ட்லி, மூன்று ஜான் இன்ஜென்ஹவுஸ், நான்கு ஹேபர். விடை ஜான் இன்ஜென்ஹவுஸ். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.